உங்களுடன் ஸ்டாலின் வழக்கு அதிமுகவுக்கு விழுந்த சம்மட்டி அடி, கொந்தளித்த திமுக வழக்கறிஞர் சரவணன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அற்பத்தனமான அரசியலை செய்த அதிமுகவுக்கு உச்சநீதிமன்றம்
சம்மட்டி அடி கொடுத்திருப்பதாக திமுக வழக்கறிஞர் சரவணன் விமர்சித்துள்ளார். கொரோனா சான்றிதழில் மோடியின் புகைப்படம் இருந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் போய்விட்டதா என்ற கேள்வி எழுப்பிய சரவணன், அதிமுக தாக்கல் செய்த வழக்கை தேவையற்ற வழக்கு என்பதால் அபராதம் விதித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் பெயரை பயன்படுத்த தடையில்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்து அதிமுக எம்பி சி வி சண்முகத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்த போது அதிமுகவினர் தங்களின் வெற்றியாக கொண்டாடினார்கள். தற்போது உச்சநீதிமன்றம் வரை சென்று திமுக மீண்டும் வெற்றியை பெற்றுள்ளது. அதிலும் சி வி சண்முகத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் அபராதம் விதித்திருப்பது அதிமுகவுக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் சட்டத்துறை முன்னாள் அமைச்சராக இருந்தவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாக திமுகவினர் விமர்சித்து வருகின்றனர். திமுகவின் இந்த வெற்றிக்கு வழக்கறிஞர் வில்சன் மற்றும் முகுல் ரோஹ்தகி ஆகியோர் முன்வைத்த வாதங்கள் முக்கியமானதாக அமைந்திருந்தது. திமுக தரப்பில் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் விளம்பரங்களில் எந்த இடத்திலும் விதிமீறல் இல்லை. மக்கள் மத்தியில் திட்டத்தை கொண்டு சேர்க்க பிரதமர், முதல்வர் பெயர்கள் காலம் காலமாக பயன்படுத்தப்படுகின்றன. முந்தைய அதிமுக ஆட்சியில் இருபது திட்டங்களுக்கு அம்மா என்ற பெயர் வைக்கப்பட்டிருந்தது என்று வாதிட்டார். இதனை கேட்டறிந்த நீதிபதிகள் சி வி சண்முகத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் அபராதம் விதிக்கப்படுகிறது. ஒரு வாரத்திற்குள் அபராத தொகையை செலுத்தவில்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர நேரிடும். சி வி சண்முகத்திற்கு அபராதத்தை மக்கள் நலத்திட்டங்களுக்கு தமிழக அரசு பயன்படுத்த வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள இது தொடர்பான அனைத்து வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. சென்னை உயர்நீதிமன்றம் முன்னர் பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருந்தது. இது தொடர்பாக திமுக வழக்கறிஞர் சரவணன் பேசுகையில், அற்பத்தனமான அரசியலை செய்ய அதிமுக முனைந்தது. இது வெறும் விளம்பரம் கிடையாது, மக்களுக்கான நலத்திட்டம் இது. உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் திட்டம் செயல்பட்டு வருகிறது. இது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் அதனை பொறுத்து கொள்ள முடியாமல் உயர்நீதிமன்றம் மூலம் முடக்கிவிடலாம் என்று பகல் கனவு கண்டனர். இப்போது உச்சநீதிமன்றம் அதிமுகவுக்கு சம்மடி அடி கொடுத்துள்ளது. ரூபாய் பத்து லட்சம் அபராதமும் விதித்துள்ளது. இதன் மூலம் உச்சநீதிமன்றம் இது தேவையற்ற வழக்கு என்று கூறிவிட்டது. கொரோனா தடுப்பூசி சான்றிதழில் மோடியின் பெயர் இருந்தது. ரேஷன் கடையில் மோடி புகைப்படம் இல்லை என்று ஆந்திராவில் நிர்மலா சீதாராமன் சண்டை போட்டாரே, இதெல்லாம் அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியாமல் போய்விட்டதா? அரசியல் செய்யலாம், அற்பத்தனமான அரசியலை செய்யக்கூடாது. குறுக்கு வழியில் அரசியல் செய்ய நினைத்தால் இப்படித்தான் தண்டனையாக அமையும். பாஜகவுடன் சேர்ந்து இப்படி ஒரு அரசியலை செய்யலாமா? பிரதமர் மோடியின் பெயரிலேயே திட்டம் இருக்கிறதே, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை நிறுத்த வேண்டும் என்று அதிமுக முயன்றிருப்பதாக பார்க்கிறேன். காழ்ப்புணர்ச்சி அரசியலை செய்ய முயன்ற அதிமுகவுக்கு சம்மடி அடி கொடுத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.